Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் येன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கின்ற தலைப்பு பகவத்கீதையிலிருந்து ஆஹ் ரெண்டாவது அத்தியாயத்திலிருந்து பார்க்கிறோம். அமைதியை பத்தி பகவான் சொல்ற போது தொடர்ச்சியாக வருகின்ற பதங்கள். இரண்டாவது அத்தியாயத்துல எழுபத்தி ஒன்னாவது பதம். அந்த பதத்தை நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வாசிக்கிறேன். விஹாய காமான் யஹ சர்வான் புமாம்ஸ்சரதி நிஸ்பிருஹா நிர்மமோ நிரஹங்காரோ ச சாந்திம் அதிகச்சதி. புலனுகழ்ச்சிக்கான எல்லா விருப்பங்களை துறந்தவனும் ஆசைகள் இல்லாதவனும் உரிமையாளன் என்னும் எல்லா உணர்வுகளை துறந்திருப்பவனும் அகங்காரம் இல்லாதவனுமான ஒருவனே உண்மை அமைதியை அடைய முடியும். பகவான் இங்கே தெளிவுபடுத்துறார். இந்த பகுதியில பகவான் யார் உண்மையிலே அமைதி அடைய முடியும் அப்படிங்கிறத பத்தி தெளிவா விளக்குறார். ஏற்கனவே நம்ம பார்த்தது போல ஒருவர் எப்படி அமைதியை அடைய முடியும் அப்படின்னா, இந்த ஆசைகள் எப்போதும் வந்த வண்ணம் இருக்கும். அந்த ஒவ்வொரு ஆசைகளை திருப்திப்படுத்த முயலுபவன் அல்ல, அவர் அமைதி அடைய முடியாது. அந்த ஆசைகள் ஆஹ் பெருக்கெடுத்து வரும் அலைகள் போல வந்தாலும் அந்த ஆசைகள்னால பாதிக்கப்படாமல் யார் ஒருவர் கடல் போல அமைதியாக இருக்கின்றாரோ, பொறுமையாக இருக்கின்றாரோ, அவர் உண்மையான அமைதியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி பகவான் ஏற்கனவே சொல்றார். ஆபூர்ஜமானம ஜல பிரதிஷ்டம் சமுத்திரமாப பிரவிசந்தி யத்வத். சமுத்திரம் போல இருக்கணும். என்ன இப்போ இந்த பதத்துல பகவான் இன்னும் அமைதி அடைவதற்குண்டான இன்னும் மற்ற முக்கியமான விஷயங்களை சொல்றார். ஏன்னா பல விதங்கள்ல ஒருவர் அஹ், நிறைய விஷயங்களை கருத்தில் கொள்வதன் மூலமாக, கடைபிடிப்பதன் மூலமாக அமைதி அடைய முடியும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். இங்க என்ன சொல்றார் அப்படின்னா, விஹாய காமான் யஹ சர்வான் புமாம் சரதி நிஸ்பிருஹா.
மூணு விஷயங்கள் குறிப்பாக சொல்றார். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவர் யார் ஒருவர் இந்த ஆசைகள் எல்லாவற்றினாலும் பாதிக்கப்படாமல் இருப்பவன், தனது பௌதிக புலனுகர்ச்சிக்குண்டான ஆசைகள் எல்லாத்தையும் துறந்தவன், ஆசைகள்னால பாதிக்கப்படாம ஆசைகளை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி போகாதவர் அமைதி அடைய முடியும். அது முதல் விஷயமா சொல்றார். அடுத்து ரெண்டாவது விஷயமாக என்ன சொல்றார் அப்படின்னா, நிர்மமோ நிரகங்கார அப்படின்னு சொல்லி ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துறார். நிர்மமா அப்படின்னா ஆஹ் மமா அப்படின்னா நான் உரிமையாளன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. நிர்மமா அப்படின்னா நான் உரிமையாளன் கிடையாது, நான் உரிமையாளன் அல்ல, என்னிடம் இருப்பவற்றிற்கு நான் உரிமையாளன் அல்ல அப்படின்னு சொல்லி அந்த மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் நிர்மமா, அந்த மனநிலையிலே இருப்பவர்கள் அமைதி அடைய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டாவது விஷயத்த சொல்றார். உண்மையிலேயே பார்த்தோம் அப்படின்னா நாம் பல விஷயங்களை வைத்திருக்கின்றோம். இந்த விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் உரிமையாளன் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது பகவானே தான். பகவானுடைய விஷயங்கள், கடவுளுடைய விஷயங்களை தான் நம்ம வச்சிருக்கோம். உபனிஷத்துல, ஈஷோபனிஷத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜெகத் தேன திக்தேன புஞ்சித மா கிருதஹ கஷ்ய சித்தனம். ஈசாவாஸ்யம் இதம் சர்வம், இங்கே நம்ம இந்த உலகத்துல பார்க்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் அசைவன அசையாதன எல்லா, யத்கிஞ்ச ஜெகத்யாம் ஜெகத், அசைவன அசையாதன எல்லா விஷயங்களும் எல்லா பொருட்களும் பகவானுக்கு உரியவை. ஈசாவாஸ்யம் இதம் சர்வம், பகவானுக்கு உரியது, நாம் உரிமையாளன் கிடையாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இது நடைமுறையில கிட்டத்தட்ட எல்லாரும் ஓரளவுக்கு தெரிந்து தெரிந்த விஷயம்தான். ஆனா அதை சரியா ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம், அவ்வளவுதான். ஏன்னா உண்மையிலேயே பார்த்தா இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இங்கிருந்து தான் நம்ம பெற்றிருக்கிறோம், நம்ம இடையில வந்து போறோம். அதனால நிரந்தரமாக இது நான் தான் உரிமையாளன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால அந்த மனநிலையில் ஒருவர் இருக்க வேண்டும். யார் ஒருவர் அந்த மனநிலையில இருக்கிறாரோ அவர் சுலபமாக அமைதியை அடைய முடியும். நிர்மமா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஸ்ரீல பிரபுபாத இதுக்கு ஒரு முக்கியமான உதாரணத்தை சொல்றார். அர்ஜுனன் போர் நடப்பதற்கு முன்பாக போர் செய்ய மறுக்கிறார். ஏன் அப்படின்னா, இந்த ராஜ்யத்துக்காக நான் போர் புரிய வேண்டுமா? இந்த ராஜ்யத்துக்காக போர் புரிந்து இவ்வளவு பேர் மடிய வேண்டுமா? அப்படின்னா எனக்கு ராஜ்யமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிதான் சொல்றார். இது எனது ராஜ்யம், எனக்குத்தான் வேணும், எங்களுக்குத்தான் உரியது, இதனால விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லலை.
இந்த ராஜ்யத்துக்காக போர் புரிய வேண்டாம், இவ்வளவு பேர் மடிய வேண்டாம், அதனால ராஜ்யத்தை விட்டு கொடுத்துடுறோம், அதனால போரே வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. ஆனா கிருஷ்ணர் அனுமதிக்கல. பகவானுடைய விருப்பம் வேறாக இருந்தது. பகவான் போர் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி உபதேசம் பண்றார். ஏன்னா தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக பகவானுடைய இச்சை அப்படி இருந்தது. அதனால பகவானுடைய இச்சையினாலே தான் அவர் போர் புரிந்தார். தனது புலன்களை திருப்த வே திருப்திப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல அவர் போர் புரியல. ஆக இதுல இருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்வது அப்படின்னா, ஒருவர் தனது சுயநலத்திற்காக செயல்படாமல் இது எல்லாமே பகவானுக்கு உரியது, பகவானுடைய திருப்திக்காக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த மனநிலையிலே செயல்பட வேண்டும். அர்ஜுனன் அப்படி செயல்பட்டார். அந்த மனநிலையிலே செயல்படும் போது ஒருவர் அமைதி அடைய முடியும். நிர்மமா, நிர்மமா அப்படின்னு சொல்லி, மமனா என்னுடையது, நிர்மமா என்னுடையது கிடையாது. இங்கே என்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே என்னுடையது கிடையாது. இந்த உடலே நாம் உரிமை கொண்டாட முடியாது. ஏன்னா இந்த உடலே இந்த பௌதீக பொருட்கள்னால ஆனது, இங்கிருந்து வந்த விஷயங்கள். ஏதோ இப்போதைக்கு நம்ம உரிமை கொண்டாடுறோம், இது கூடிய விரைவில் விட்டுடுவோம் எல்லாமே. அப்ப இந்த உடலை சார்ந்த மற்ற விஷயங்களை பத்தி என்ன சொல்ல? அதனால நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லாவற்றிற்கும் அதிபதி யாருன்னா பகவான். இது எல்லாமே பகவானுடையது. எனக்கு சிறிது காலம் இதை வைத்துக் கொள்வதற்குண்டான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அதை பகவானுடைய சேவையிலே பயன்படுத்துவதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி அந்த மனநிலையிலே இருக்கும்போது ஒருவர் அமைதி அடைய முடியும். அதான் நிர்மமா. பிறகு அடுத்தது இன்னொரு வார்த்தை பயன்படுத்துறார், நிரகங்காரா. நிரகங்கார அப்படின்னா அகங்கார அப்படின்னா அகங்காரம், நான் அப்படிங்கிறத அகங்காரம். இப்போ உண்மையிலேயே அகங்காரம் அப்படின்னா அந்த நிரகங்காரம், அந்த அகங்காரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பகவான் இங்க சொல்றார். நான் அப்படிங்கிறதுக்கு முதல்ல சரியான அடையாளத்தை, அந்த அடையாளத்தை முதல்ல புரிந்து கொள்ளணும். நான் அப்படிங்கிறதுக்கு என்ன அடையாளம் இங்கே சொல்லப்படுது, சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லப்படுது? இப்ப நான் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் குறிப்பது இந்த உடலைத்தான். பொதுவாக இந்த உடலைத்தான் நம்ம குறிக்கிறோம். இந்த உடல் சார்ந்த விஷயங்களை தான் நாம் அடையாளப்படுத்தி கொள்கின்றோம். இப்ப பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த அகங்காரம் இருக்கக்கூடாது. உண்மையான அகங்காரம் என்ன அப்படின்னா, நான் ஆத்மா, பகவானுடைய அம்சம், பகவானுடைய சேவகன், நான் பகவானுடைய சேவகனாக இருக்கக்கூடியவன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி இந்த உடலோடு அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும்? அதான் முக்கியமான கேள்வி.
அப்போ இந்த மனநிலையும் மாற்ற வேண்டும். என்ன மாற்ற வேண்டும்? நான் இந்த உடல், இந்த உடலை சார்ந்தது எனது விஷயங்கள் அப்படிங்கிற அந்த மனநிலையை மாற்றி, நான் இந்த உடல் கிடையாது, இந்த உடல் தற்காலிகமானது, நான் உண்மையிலேயே ஆத்மா, பகவானுடைய சேவகன், பகவானுக்கு தொண்டு புரிவதுதான் எனது ஆதார நிலை அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்றது. இதுதான் நிரகங்காரம். அப்போ இந்த மனநிலையை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக ஒருவர் உண்மையிலேயே அமைதி அடைய முடியும் அப்படின்னு பகவான் சொல்றாரு இங்கே. ஆக மொத்தம் இந்த பதத்துல பார்க்கும்போது ஒருத்தர் என்ன, விஹாய காமான்யஹ சர்வான் புமாம் சரதி நிஸ்புஹா, முதல்ல இந்த ஆசைகளை நாம் கையாள வேண்டும். எப்படி கையாள வேண்டும்? ஆசைகள் வந்த வண்ணம் இருக்கலாம், ஆனால் அதனாலே பாதிக்கப்படக்கூடாது. இந்த ஆசை அந்த ஆசை இது எல்லாத்தையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்று ஓடக்கூடாது. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் நிர்மமா. நிர்மமா அப்படின்னா எனது எனது என்னுடைய விஷயங்கள் என்னுடைய விஷயங்கள் என்னுடைய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி இது என்னை சார்ந்தது, இதை நான் எப்பயுமே கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. இது எல்லாமே பகவானுடைய விஷயங்கள், இது என்னிடம் தற்போது உள்ளன, இதை பகவானுடைய சேவையிலே பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற மனநிலை இருக்கணும். இது நிர்மமா. மூன்றாவது நிரகங்கார. நிரகங்க நான் அப்படிங்கிற உண்மையான அடையாளத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இந்த உடல் கிடையாது, நான் இந்த ஆத்மா, பகவானுடைய சேவகன். அந்த மனநிலையிலே ஒருவர் செயல்பட வேண்டும். அப்படி செயல்படும் போது கண்டிப்பாக இந்த மூன்று விஷயங்கள், ஆசைகளை கையாள வேண்டும், நிர்மமா நான் உரிமையாளன் கிடையாது, பிறகு நான் உண்மையிலே ஆத்மா அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்ளும் போது கண்டிப்பாக அமைதி அவரை தேடி வரும். அவர் அமைதியை நோக்கி தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் அமைதி அடைகிறதுக்கு எங்கெங்கேயோ போறாங்க, என்னென்னமோ பண்றாங்க, எதேதோ விஷயங்களை பண்றாங்க. எவ்வளவு விஷயங்கள் பண்ணினாலும், என்னதான் சேர்த்தாலும், இல்லை எவ்வளவு முயற்சிகள் பண்ணினாலும் அவங்க அமைதியை பார்க்க முடிவதில்லை. ஏன்னா இந்த மனநிலையை இன்னும் வளர்த்து கொள்ளலை. அதனால பகவான் இங்க ரொம்ப சுலபமான வழியை சொல்றார், எப்படி அமைதி அடைவது. இந்த மூணு விஷயங்களை கையாளும் போது, சரியான மனநிலையிலே எடுத்துக்கொள்ளும் போது கண்டிப்பா அமைதி நம்மளை தேடி வந்துடும், தேடி வந்துவிடும். ஹரே கிருஷ்ணா. ஹரே. எல்லா பக்தர்களுக்கும் எனது நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.